ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் நூற்றி இருபத்தி நான்கு. இஸ்லாமியரின் கல்லறையில். ஒரு சித்திரை மாதம் மதிய வேளையில் ஸ்ரீ சுவாமி மகாராஜ் தன் பாதுகையை அணிந்து கொண்டு வேகமாக நடக்கத் தொடங்கினார். அப்போது அவரை ஐம்பது முதல் நூறு சேவகர்கள் தொடர்ந்து சென்றனர். அங்கு இஸ்லாமியர்களின் கல்லறைகள் இருந்தன. ஸ்ரீ சுவாமி மகாராஜ் அந்த இடத்திற்கு சென்றார். அங்கிருந்த மக்களிடம் ஒரு பெரிய கல்லை வாங்கி ஒரு கிணற்றுக்குள் போட்டார். அருகில் ஒரு கல்லறை இருந்தது. ஸ்ரீ சுவாமி மகாராஜ் அந்த கல்லறையின் மேல் ஒரு சிறு குழந்தை போல சிறுநீர் கழித்தார். அருகிலேயே மலம் கழிப்பதற்கு ஆயத்தமானார். அங்கிருந்த இஸ்லாமியர்கள் ஸ்ரீ சுவாமி மகாராஜுடைய நடவடிக்கைகளைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஸ்ரீ சுவாமி தங்களை அவமதிப்பதாக எண்ணிக்கொண்டு அவர்களில் மதவெறி அதிகம் உடையவர்களை அழைத்து வருவதாக சென்றனர். இதை பார்த்து ஸ்ரீ சுவாமி மகாராஜுடைய சேவகர்கள், மகாராஜ், இஸ்லாமியர்கள் உங்களை அடிக்க வருகிறார்கள் என்று கூறினார்கள். அப்போது ஸ்ரீ சுவாமிகள் இரண்டு பெரிய நாய்களை வளர்த்து வந்தார். ஒன்றின் பெயர் பொக்கட், மற்றொன்றின் பெயர் மோட்டியா. மகாராஜ் அந்த நாயை அழுத்திவிட்டு பொக்கட்டை அழுத்துங்கள் என்று தன் சேவகர்களுக்கு உத்தரவிட்டார். ஸ்ரீ சுவாமிகள் கூறியபடியே ஒரு சேவகர் செய்தார். ஸ்ரீ சுவாமிகளை அடிப்பதற்காக வந்தவர்களின் வீடுகளில் ஒரு வினோதமான சத்தம் கேட்டது. அவர்கள் வீட்டிலிருந்த சிறு குழந்தைகளின் வயிறு வலிக்கத் தொடங்கியது. அவர்கள் அனைவரும் நாயைப் போல ஊளையிட்டனர். உடனே அவர்களுடைய மனைவிகள் தங்கள் கணவன்மார்களிடம் வந்து, முதலில் வீட்டுக்கு வாருங்கள், வீட்டில் நிலைமை சரியில்லை என்று அழைத்தனர். அனைவருக்கும் மிகுந்த குழப்பம் ஏற்பட்டு செய்வதறியாது குழம்பி நின்றனர். வயதான இஸ்லாமியர் ஒருவர், இவை அனைத்திற்கும் ஸ்ரீ சுவாமி மகாராஜ் தான் காரணம், அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்துவிடும் என்று அறிவுரை வழங்கினார். உடனே அங்கிருந்தவர்கள் அனைவரும் தோப்பு கரணம் போட்டுவிட்டு மண்டியிட்டவாறு, தயவு செய்து எங்களை இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டனர்.
ஸ்ரீ தத்தாத்ரேயரின் சொரூபமான ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மிகவும் கனிவானவராகி தன் சேவகர்களை அந்த நாயின் மீது அழுத்திக் கொண்டிருப்பதை விடுவிக்கச் சொன்னார். இஸ்லாமியர்களின் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சாதாரண நிலைக்கு திரும்பி வந்துவிட்டதாக செய்தி வந்தது. அனைவரும் ஆச்சரியத்துடன் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை அவுலியா என்று அழைத்தனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய ஒவ்வொரு லீலையும் மிகவும் விசித்திரமாகவும் புரிந்து கொள்ள முடியாதபடியும் இருக்கும். அதற்கான விளக்கத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அளித்தாலும் அதற்கான உண்மையான விளக்கத்தை சர்வ வல்லமை பொருந்திய ஸ்ரீ சுவாமி சமர்த்தரால் மட்டுமே அளிக்க முடியும். ஆனால் அதை புரிந்து கொள்ளும் தகுதி நமக்கு இல்லை என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட வித்தியாசமான லீலைகளை படித்து அனுபவிக்கும் பாக்கியத்தை அருளிய ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாத கமலங்களை என்றென்றும் நாம் பற்றி இருப்போமாக. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் கி ஜெய்.